வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. But நம்மக்கிட்ட பாருங்கள், கரெக்டாக ஒரு ஏக்கர் தார் ரோட்டு மேலே தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் Devathamapatti பக்கத்தில் தான் இந்த ஒரு ஏக்கர் வந்திருக்கு. ஒரு ஏக்கரில் ஏற்கனவே அவங்க கோழி பண்ணை வச்சுருந்தாங்க. அந்த செட்டெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. கரெக்டாக மறுபடியும் கோழி பண்ணை போடுறது மாதிரி தான் எல்லாம் நல்லா மரங்கள் இதுகள்லாம் வேப்ப மரத்தை வச்சு நல்லா உருவாக்கிறாங்க. தார் ரோட்டிலேருந்து அங்கே தெரியுது பாருங்கள், ஒரு நூறு மீட்ரு தான் வரும். ஒரு நூறு நூற்றம்பது மீட்டருக்குள்ளே இருக்கும். தார் ரோட்லேருந்தே நேராக போய்க்கலாம். பாதை வந்து அறுபது அடி பாதை இருக்குது பாருங்கள். இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து மிக பக்கத்தில் தான், தார் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக ஒரு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் கரெக்டாக இருக்குது. ஒரு ஏக்கர் அப்படியே மொத்தமாக எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வீடியோ பாருங்கள், நேரடியாக வந்து இடத்தையும் பாருங்கள். ரேட்டு குறைச்சி தரும்னு ஓனர் சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரடியாக நே ஓனர்கிட்டே பார்த்து பேசிக்கலாம். நீங்கள் இடம் பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா நாங்கள் ஓனர்கிட்ட சொல்லிடுவோம். நீங்கள் ஓனரே டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இடம் சூப்பரான இடம். ஏதாவது பிஸ்னஸ் கமர்ஷியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் அருமையான இடம். விவசாயம்னா விவசாயமும் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பூராமே வேப்ப மரம் இதுகள்லாம் ஃபுல்லாக அப்படியே நிழல் படுறது மாதிரி கோழி பண்ணைக்கு தகுந்தது மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதில் நம்ம வேணும்னா கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இதுகள்லாம் நம்ம வச்சுக்கலாம். தீவனம்லாம் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். பக்கத்துலேயே ஒரு சின்ன செட்டு ஒன்று இருக்குது. அந்த நல்ல தொட்டி மேலே தண்ணி தொட்டி இருக்குது. கீழே இருந்து நம்ம தங்கிக்கலாம். இடம் சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் தெரியும். பாதை பாருங்கள், கரெக்டாக பதினஞ்சு பதினாறு அடி பாதை. இங்கேருந்து நேராக அது வரைக்கும் இடத்துக்கே போயிடலாம். நம்ம வீடியோவை பாருங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள், இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். ஓனர் வந்து ரேட்டு குறைச்சிக்கலாம், வந்து பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பாருங்கள், இதில் வந்து ஏதாவது கமர்ஷியலாக பண்ணணும்னு நமக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க, பார்த்துக்கலாம். நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பக்கத்தில் தான் தார் ரோடு பக்கத்தில் தான் நான் இங்கனக்குள்ளே அப்படியே நடந்தே வந்துடலாம். பெரிய லாரியே போய் திரும்ப வர்றது மாதிரி தான் இடம் இருக்குது. இந்த பாதை வந்து இவருக்கு மட்டும்தான் சொந்தம். பக்கத்துலையோ எதுக்கோ யாருக்குமே கிடையாது. முன்ன நம்ம நெட்டுக்கு தார் ரோட்லேருந்தே நம்ம பென்சிங் போட்டுக்கலாம். தார் ரோட்டில் முன்னாடி இவர் கேட்டு மட்டும் போட்டிருக்காரு. இந்த பக்கம் நமக்கு பென்சிங் தேவையில்லைன்றதுனால பென்சிங் போடல. ஆனால் சுற்றுக்கும் அந்த ஒரு ஏக்கருமே நல்லா பென்சிங் போட்டிருக்காரு. டைமண்ட் வேலி போட்டு நல்லா கம்பி வேலி போட்டு சூப்பராக வச்சுருக்காரு.
நீங்கள் நேரடியாக வந்து கமர்ஷியல் ஏதாவது ஒரு கமர்ஷியலுக்கு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கட்டாயம் வந்தீங்கன்னாக்க எல்லாத்துக்கும் இந்த இடம் பிடிக்கும். பாருங்கள், பஸ்ஸு எந்த நேரம் போய்கிட்டு ப தா தார் ரோடில் வந்து எந்த நேரம் பஸ் போகிற ரோடு, எல்லா பஸ்ஸும் போகும், வண்டி லாரி எல்லாமே போகிற ரோட்டு மேலே தான் பக்கத்தில் இருக்குது. ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. நமக்கு வந்து லேபர் இதுக்கெல்லாம் கிடைப்பாங்கன்னா உடனே பக்கத்தில் இருந்தால் வந்துடுவாங்க. லேபர் பக்கத்தில் சொல்லி விட்டோம்னாக்கா அவங்களே இங்கே நடந்து வந்துடுவாங்க. பக்கத்தில் தான். இந்த பக்கம் வந்து பால் பண்ணை இருக்குது, கோழி பண்ணை, அதுக்கப்புறம் ஊர் வந்துடும். பாருங்கள், இடம் சூப்பரான இடம். நமக்கு பக்கத்தில் இடம் தேவைன்னு சொன்னால் நம்ம பக்கத்துலேயும் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை நமக்கு ஒரு ஏக்கர் போதும், கோழி பண்ணை இந்த மாதிரி ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்களுக்கு உண்மையிலே ஒரு அருமையான இடம். நீங்கள் வீடியோ பார்த்தாலே தெரியும், சூப்பராக இருக்கும். மண் வந்து செம்மண் பூமி தான். மண் வந்து செம்மண் பூமி. பாருங்கள், எல்லாம் உள்ளே வந்து மா தென்னை மரம்லாம் இப்போ வச்சுருக்காரு. முதலே ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது, இப்பையும் தென்னை மரம் வச்சுருக்காரு. பாக்கி எல்லாமே வேம்பு தான். பாருங்கள், வேம்பு வந்து நல்லா உயரமாக போயிருச்சு. மொத்தம் நாலு செட்டு போட்டுடலாம், நாலு செட்டு அமைக்கலாம். இது வந்து நம்ம வண்டி போய் வர இதுகளுக்கு நல்லா அகலமான இடம். ஒவ்வொரு செட்டுக்கும் தூரம் தூரமாக வச்சுருக்காங்க. நாலு செட்டுலேயும் நம்ம நல்லா இது மேலே செட்டு இதுக்கெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம்னாக்க ஒவ்வொரு செட்லேயும் நம்ம ஒரு செட்டு ஃபுல்லாக கோ கோழி வளர்க்கலாம். அது முடிஞ்சோடனே அடுத்த செட்டுக்கு வரலாம். அப்புறம் அது முடிஞ்சோடனே இன்னொரு செட்டுக்கு வரலாம். இப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கலாம். அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாளில் ஒரு கோழி எடுத்துருவாங்க. அப்படின்னும் போது நமக்கு வருஷம் முழுவதும் வருமானம் வந்துக்கிட்டு இருக்க மாதிரியே செட்டு அமைச்சிருக்காங்க. இல்லை நம்ம ரெண்டு செட்டு ஒரு தடவை போடலாம், பாக்கி ரெண்டு செட்டு அப்புறம் நிற்கட்டும் அப்படின்னு சொன்னால் மொதல் ரெண்டு செட்டு போட்டு அதை எடுத்து முடித்து இந்த இதில் குஞ்சு இறக்கிடலாம். இந்த இது இறக்கணுமே, இது முடியும் போது அதுங்களையும் அந்த இது வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே ரெண்டு மாதத்துக்குள்ளே ரெண்டரை மாதத்துக்குள்ளே அது ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம உடனே குஞ்சு இறக்கிடலாம். ஒரு கோழி அவுட் ஆயிடுச்சுன்னா எடுத்து எடுத்துட்டோம், ஒரு ஈல்டு எடுத்துட்டோம்னா அடுத்த ஈல்டு குஞ்சு இறக்கி உடனே இது பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள், வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே புரியும். இங்கே கேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், இங்கே ஒரு கேட் போட்டிருக்காங்க, அங்கேயும் கேட் போட்டிருக்காங்க. சூப்பரான இடம். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா தான் உங்களுக்கு இது ஒரு ஐடியா தோண ஆரம்பிக்கும். பாருங்கள், செம்மண் பூமி தான். செம்மண் பூமி நம்ம எந்த விவசாயம் பண்ணாலும் வரும். பாருங்கள், அங்கே தான் செட்டு வச்சுருக்காங்க. போர்வெல் ஒன்று இருக்குது. போர்வெல்லில் வந்து நம்ம ஃப்ரீ சர்வீஸ்க்கு எழுதி கொடுத்தோம்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். இப்போ ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, பேமெண்ட் சர்வீஸ் தான். ஏன்டா நம்ம கமர்ஷியல் யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஃப்ரீ சர்வீஸ் தரமாட்டாங்க, பேமெண்ட் சர்வீஸ் தான் தருவாங்க. இப்போ வந்து நம்ம பேமெண்ட் சர்வீஸ்க்கே இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஃப்ரீ சர்வீஸ் வாங்கின பிறகு கூட நம்ம கமர்ஷியலாக ஆக்கிக்கலாம். ரெண்டாவது, நம்ம அப்படியே கரண்ட் யூஸ் பண்ணோம்னாலும் கமர்ஷியலுக்கு வந்து தனியாக தான் சர்வீஸ் எடுக்கணும்.
ஃப்ரீ சர்வீஸுக்கு நம்ம போர்வெல் இருக்கிறதுனால இப்போ ஒரு ஏக்கர் இருக்கிறதுனால நான் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கருக்கு நம்ம ஃப்ரீ சர்வீஸுக்கு தக்கல்ல வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம பேமெண்ட் சர்வீஸு கண்டினியூவாக இருக்குது. இதில் ஒன்று அந்த சர்வீஸ் இருக்குது. நம்ம ஏன்டா திடீர்னு அப்படியே கோழி பண்ணை இதுக்கெல்லாம் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியா வந்துச்சுன்னாக்கும் அந்த சர்வீஸவே யூஸ் பண்ணிக்கலாம். அது ஏற்கனவே வாங்கி தான் வச்சுருக்காங்க. செட்டு வந்து மேலே வாட்டர் டேங்க்கு, கீழே வந்து ஒரு குடும்பம் குடியிருக்கலாம். இந்த கோழி பண்ணையை பார்க்குறதுக்கு ஒரு ஃபேமிலி வச்சு விட்டோம்னாக்கா பக்கத்தில் ஊர் ஒட்டி இருக்கிறதுனால ரோட்டு மேலேயும் இருக்குது, ஊர் பக்கத்தில் இருக்குது. வேலைக்கு உடனே ஆள் கிடப்பாங்க. நமக்கு கோழி பண்ணை இதுக்கெல்லாம் எதுவும் அமைச்சாலும் டெய்லி ரெகுலராக வேலைக்கு வர்றது மாதிரியும் இருப்பாங்க. இல்லை ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நாலு ஆள் அஞ்சு ஆள் வேணும்னாலும் ஆள் வந்துடுவாங்க. பாருங்கள், நல்லா அகலமாக விட்டு இது பண்ணியிருக்காங்க செட்டு. அதுக்கு இடையில அந்த மரம் இருக்குது பாருங்கள், அந்த மரத்துக்கு இடையில தான் செட்டு. இங்கே வந்து லாரி இதுக்கெல்லாம் போய் வர்றது மாதிரி அங்கே ஏற்றிக்கிறலாம், கோழி ஏற்றிக்கலாம், தீவனம் கொண்டு போய் இறக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. கீழே வந்து ரூம் இருக்குது, ஒரு ரூமு அந்த தெரியுது பாருங்கள். அந்த ரூமில் வந்து நம்ம அந்த கோழி தீவனம் இதுக்கெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். பெர்மனெண்ட்டாக இங்கே ஒரு ஆள் காவலுக்கு இருந்து தான் ஆகணும். பெர்மனெண்ட்டாக ஒரு ஆள் இருந்தோம்னாக்கும் கோழி குஞ்சு இறக்கணும்னாக்கும் ரெகுலராக இங்கே இருந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு ஃபேமிலி இங்கேயே வச்சிடலாம். அதுக்கு அந்த ஃபேமிலி தங்குற மாதிரி தான் இந்த ரூம் இருக்குது. ஒரு ஃபேமிலியை வச்சுக்கலாம். நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கே இடம் பிடிக்கும். ரெண்டாவது கோழி பண்ணை அமைக்கணும்னு இருக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான இடம். ஏற்கனவே இயற்கை சூழ்நிலையில் பூராமே பாருங்கள், வே வேம்பு மேலே வரைக்கும் வளர்ந்து உயரமாக இருக்குது பாருங்கள். அதுக்கு அடியில் தான் நம்ம செட்டு அமைக்க போகிறோம். பாருங்கள், இதில் செட்டு அமைக்கிற மாதிரி தான் இருக்குது. முதல் செட்டு இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் புது செட்டு போடணும். நம்ம குஞ்சு இறக்கணும்னு நினச்சோம்னாக்கா புதுசாக செட்டு போட்டோம்னாக்கா சூப்பராக குஞ்சு எப்போ வேணாலும் இறக்கலாம். நாலு நாலு செட்டு இருக்குங்க, நாலு செட்டு இருக்குது. ஒரு செட்டில் குஞ்சு வளர்த்துக்கிட்டு இருக்கலாம். அடுத்து ரெண்டு செட்டு ஃப்ரீயாக காய விட்டு அப்புறம் அது இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டாவது செட்டுக்கு போனோம்னாக்கா இந்த செட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி நாலு செட்டு இருக்கிறதுனால நம்ம ரெகுலராக ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். கோழி இறக்கிட்டு இருக்கலாம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கோழி ஏற்றி விடலாம். அந்த மாதிரி ரெண்டாவது பக்கத்துல எல்லாம் இல்லை, ரொம்ப தூரம் தூரமாக இருக்குது. அதனால் நம்ம நாலு செட்டுமே நமக்கு செட் ஆகும். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.